நீங்கள் நினைக்கிற மாதிரி trading ஒன்றும் அவ்வளோ டிஃபிகல்ட் கிடையாது. சொல்லப்போனால் trading ரொம்ப ஈஸி.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நீங்கள் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ அதை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோ நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன் வித் லைவ் எக்ஸாம்பிளோட.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
ஆனால் இந்த சேனலில் முழுக்க முழுக்க trading ரிலேட்டடான கண்டென்ட்டை மட்டும் தான் நான் போஸ்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கு ட்ரேடிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்க. இது நான் ரீசெண்டாக எடுத்த ட்ரேடோடைய சார்ட். ஆனால் இந்த சார்ட்டில் நான் எப்படி இந்த ப்ரைஸ் மூவை கரெக்டாக வந்துட்டு ஃபோர்காஸ்ட் பண்ணேன், அதாவது கரெக்டாக எப்படி நான் ப்ரிடக்ட் பண்ணேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். சார்ட்ஸை நான் சிபிஆர் இண்டிகேட்டர் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இதோடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் செலக்ட் பண்ண அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பர்டிகுலர் டேல ட்ரெண்டிங் ஆகுமா, அதாவது மேலே இல்லை கீழே ஏதாவது ஒரு டேரக்ஷனில் கண்டினியூஸாக மூவ் ஆகுமா இல்லை சைட் வேஸாக மூவ் ஆகுமான்றது காட்டும். அது எப்படி காட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிபிஆர் வந்து மொத்தம் 3 லைனாக இருக்கும். இந்த 3 லைன் ஒன்றுக்கு ஒன்று பக்கத்தில் இருந்ததுன்னா அதை நம்ம நேரோன்னு சொல்லுவோம். நேரோவாக இருந்தால் அது ட்ரெண்டிங்கான ஒரு இண்டிகேஷன். அதுவே வைடராக இருந்தால் அந்த நாள் ட்ரெண்டிங்காக இருக்கிறது, ப்ரைஸ் சைட் வேஸ் மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு அர்த்தம்.
வாய்ப்பில்லை ராஜா.
சார்ட்ல சிபிஆர் வந்து நேரோவாக இருக்கு அப்படின்னா அன்னைக்கு ட்ரெண்டிங் ஆக போகுதுன்றது இண்டிகேஷன். இப்போ நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, அது எந்த டைரக்ஷன்ல மூவ் ஆக போகுது, அப் சைடா டவுன் சைடான்னு கண்டுபிடிக்கணும். அண்ட் ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்டான பாயிண்ட், இன்கேஸ் நீங்க புதுசாக trading ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா வெறும் ட்ரெண்டிங் டேல மட்டும் ட்ரேட் பண்ணுங்க. ப்ராபபிலிட்டி ஆஃப் வின்னிங் வந்துட்டு ஹையரா. அது எப்படி ப்ரோ கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா அது ரொம்பவே சிம்பிள். ஸோ அது கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போற இன்னொரு இண்டிகேட்டரோட நேம் பிவோட் பாயிண்ட். இந்த பிவோட் லைன்ஸை பிரைஸ் எந்த டைரக்ஷன்ல கட் பண்ணி கிராஸ் பண்ணதோ, அதாவது பிரேக் அவுட் பண்ணதோ, அந்த டைரக்ஷன்ல பிரைஸ் மூவ் ஆகிறதுக்கு ஹையர் சான்சஸ் இருக்குன்னு அர்த்தம். சார்ட்ல பிரைஸ் S1 லெவல அப்சைட் பிரேக் அவுட் பண்ணுது, இது அப்சைட் மூவ் ஆக போகுதுன்னு இண்டிகேஷன். ஆனால் அந்த அப்சைட் கட் பண்ணி பிரேக் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா,
வேற யாரு, நான் தான்.
அது எப்படி ப்ரோ அது பையர்ஸ்னு சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பையர்ஸ்க்கான கேண்டில் கீழே ஓப்பன் ஆகும் அண்ட் மேலே வந்துட்டு க்ளோஸ் ஆகும். ஆனால் இந்த சார்ட்ல அந்த பிரேக் அவுட் கேண்டிலோட அதோடைய ஓப்பன் அண்ட் அதோடைய க்ளோஸை பாருங்க. ஸோ இது வந்து பையர்ஸ்க்கான கேண்டில்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம பண்ண இந்த எல்லா அனலைஸுமே ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப கன்ஃபார்ம் பண்ணுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு பையிங் ப்ரெஷர் இருக்கு. ஸோ பையிங் ப்ரெஷர் இருந்ததுன்னா டிமாண்ட் இருக்கும், டிமாண்ட் இருந்ததுன்னா பிரைஸ் மேலே மூவ் ஆக போகுதுன்ட்டு கன்ஃபார்ம் ஆகிடும். And as per analyse price மேலே தான் மூவ் ஆகியும் இருக்கு. அண்ட் இப்படி தான் நீங்கள் ஒரு சார்ட்டை வந்து அனலைஸ் பண்ணணும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ல வந்துட்டு போஸ்ட் பண்ணுங்க.